கன்னி ராசியில் பிறந்த அனைவருக்கும் வணக்கம். இப்பத்த கோச்சார நிலையில் சனி செவ்வாயினுடைய தொடர்பு உங்களுடைய ராசிக்கு, அதாவது உங்களுக்கும் உங்களுடைய ஏழாம் பாவகம் மனைவியை குறிக்கக்கூடிய ஏழாம் பாவகத்துக்கும் சனி செவ்வாயினுடைய தொடர்பு வந்துருச்சு. பிரச்சனைகளை நிறைய சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. சனி ஏழில் நின்று உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய தந்தை, உங்கள் ராசியை உங்களை உங்களுடைய அம்மாவை குறிக்கக்கூடிய நான்காம் பாவகத்துக்கு சனியினுடைய பத்தாம் பார்வை. இந்த மூன்று பாவகங்கள் சனி நிற்கும் பாவகம். நான்கு பாவகங்களும் கடுமையாக பாதிக்கப்படும். ஏன் பாதிக்கப்படும்? செவ்வாயினுடைய தொடர்பு, செவ்வாயினுடைய பார்வையை வாங்கிய சனி, அதாவது மனைவியால் பிரச்சனை, அப்பாவால் பிரச்சனை, அம்மாவால் பிரச்சனை, இது எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு இப்போ நடக்கும். அதுக்கு காரணம் உங்கள் ராசியிலேயே செவ்வாய் செல்வது. எந்தவித சுபக்கிரக தொடர்பும் இல்லை. பாருங்கள், ராசி கட்டம் இருக்குது. இப்போத்த நிலைமை தான். இப்போ கோச்சாரத்தில் சனி இருக்கும் இடம், எல்லா கிரகங்களும் இருக்கிற இடம் இதுதான். செவ்வாய் உங்களுடைய ராசியில் ரெண்டு டிகிரியில் இருக்குது, சனி அங்கே ஏழு டிகிரியில் இருக்குது. உத்திரட்டாதி ரெண்டாவது நட்சத்திர ரெண்டாம் பாதத்தில் இருக்கிறது. சரி, உங்கள் ராசியில் யார் அதிகம் பாதிக்கப்படுவா? அஸ்த நட்சத்திரம் முழு நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம் மூன்று பாதங்கள், சித்திர நட்சத்திரம் இரண்டு பாதங்கள். அப்படிங்கிறப்ப கடுமையாக சந்தோஷமோ சங்கடமோ பிரச்சனையோ எதை செஞ்சுட்டா எதை சந்தித்தாலும் முழுசாக அனுபவிக்கக்கூடியவங்க கன்னி ராசியில் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான். ஏன்னா அதுதான் அங்கே முழு நட்சத்திரம் அங்கே நின்றுக்கிட்டு இருக்குது. இப்போது அஸ்த நட்சத்திர சூரியனுடைய உத்தர நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நடந்து கொண்டு இருக்கிறது, நான்காம் பாதம் சனி அங்கே உத்திரட்டாதி இரண்டாம் பாதத்திலிருந்து அதனுடைய பார்வை இருக்கிறது. அப்போது இங்கே இப்போ உத்திரம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் இருப்பவர்கள் நிறைய மன உளைச்சல்களுக்கு ஆளாவாங்க. அடுத்தது அஸ்தம் நட்சத்திரம். இது எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்கும். ஒரு ஒரு நட்சத்திர பாதத்துக்கும் சனியினுடைய பார்வை மூன்றை டு நான்கு மாதங்கள் இருக்கும். சனிக்கு எந்த சுபரின் வீட்டில் இருக்கிறார், அவ்வளவுதான். ஆனால் எந்தவித சுபக்கிரக தொடர்பும் அங்கே இல்லை. அப்படிங்கிற நிலையில் கன்னி, அதாவது நிறைய மனைவியால் பாதிக்கப்பட்டவர்கள் என்ன நடக்குங்க? புருஷன் மேலே பொண்டாட்டிக்கு சந்தேகம், செய்கிற செய்யக்கூடிய செயல்களில் இதை செய்யாத அதை செய்யாத, அங்கே பேசுகிற இங்கே பேசுகிற அதை பண்ணுற இதை பண்ணுறேன்னு ஏகப்பட்ட பிரச்சனையை நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சனியினுடைய பார்வை.
அந்த ஏழாம் பாவகத்தை மனைவியை கெடுத்து அதன் மூலியமாக வரக்கூடிய நடக்கக்கூடிய சந்தேகப்படக்கூடிய எல்லாம் வந்து கன்னி ராசியில் பிறந்த ஆண்கள், ஆண்களோ பெண்களோ, கன்னி ராசியில் யார் பிறந்திருந்தாலும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஏழு ஏழாம் மனைவியை குறிக்கக்கூடிய கணவனை குறிக்கக்கூடிய இருவருக்குள்ள ஒரு பரஸ்பரம் உறவு இப்போ இருக்காது. அது இப்போ ச செவ்வாய் இரண்டு டிகிரியிலிருந்து பார்க்க அங்கே ஐந்து டிகிரிக்குள்ளே செவ்வாயின் பார்வை, அங்கே சனியினுடைய பார்வை ஐந்து டிகிரிக்குள்ளே செவ்வாய்க்கு கிடைத்து ராசி ஒரு உடல் நல்ல நிலையில் இருக்காது. ஏகப்பட்ட பிரச்சனை, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை மனைவியாலேயே வரும். சரி, இப்போது மனைவியால் அவ்வளோ பிரச்சனை வருது, அந்த பிரச்சனை நீங்கள் தான் நீங்கள் தான் சமாளிக்கணும். சமாளிக்க முடியுமா? இப்போ முடியாது. இப்போ முடிகிறது அவ்வளோ சா சாத்தியக்கூறுகள் இல்லை. ஏன்னா ராசியில் செவ்வாய் உடலை பாதிக்கும், மனைவியினுடைய ஏழாம் பாவத்தில் சனி, சனி நின்ற பாவமும் பாதிக்கும், பார்க்கும் பாவங்களும் பாதிக்கும். ஒரு முப்பது சதவீதம் பாதிக்காது. சனியினுடைய கோச்சாரம் முப்பது சதவீதம், சனியினுடைய பார்வைப்படும் பாவகங்கள் நிற்கும் பாவங்கள் அனைத்தும் பாதிக்கப்படும். இது வரைக்கும் செவ்வாயினுடைய பார்வை இல்லாமல் இருந்தது. இப்போ செவ்வாயுடன் பா செவ்வாயின் பார்வையை வாங்கிய சனி பார்க்கும் நிற்கும் பார்க்கும் பாவங்கள் எல்லாம் நசியும். அதாவது பிரச்சனைகளை உருவாக்கும். உங்களுக்கு எதுக்கு எடுத்தாலும் பிரச்சனை, எங்கே போனாலும் நடக்காது, எதுக்கு எடுத்தாலும் கோபம் வரும். இப்போ உங்களுக்கு இது வரைக்கும் சரி மனைவி அதில் ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது, அதனால் வந்து அப்படியே விட்டு கொடுத்து போகிற மனப்பான்மை, இதை சரி என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி போகக்கூடிய நிலை இருந்ததெல்லாம் இப்போ திருப்பி வந்து சண்டையாக மாறக்கூடிய அமைப்பு உங்கள் கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்கும், வரும். ஆட்டோமேட்டிக்காக உருவாக்கும். செவ்வாய் பகை செவ்வாய் பகை வீட்டில் இருக்கிறார். பகை வீட்டில் இருக்கும் செவ்வாயை சனி பார்க்கிறார். சம வீட்டில் இருக்கும் சனியை செவ்வாய் பார்க்கிறார். செவ்வாய் சனி பார்வை வந்துட்டாவே அங்கே நிற்கும் பார்க்கும் பாவங்கள் எல்லாமே வந்து கடுமையாக பாதிக்கும். ஏகப்பட்ட பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, சமாளிக்க முடியாது, என்னடா பண்ணுறது அப்படிங்கிற நிலைமையெல்லாம் இப்போ உருவாக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு. சனி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் பாவத்தை பார்க்குது. அப்பா அப்பா பிரச்சனை, அப்பாவால் பிரச்சனை, அப்பா சம்மந்தப்பட்ட வகையில் பிரச்சனை, அம்மா சந்த சம்மந்தப்பட்ட வகையில் பிரச்சனை. ஆனால் அம்மா சம்மந்தப்பட்ட வகையில் வரக்கூடிய பிரச்சனைகளை அப்படியே கொஞ்சம் குறைக்கும் குருவினுடைய பார்வை காரணம். குருவினுடைய பார்வை அம்மா வழியில் அம்மா அம்மாவுக்கு வரும் பிரச்சனைகள், அம்மாவால் வரும் பிரச்சனைகள் எல்லாமே வந்து ஒரு கட்டுக்குள் இருக்கும். அதுக்கு காரணம் குருவினுடைய பார்வை. ஆனால் அப்பாவால் பிரச்சனை கண்டிப்பாக வரும், மனைவியால் பிரச்சனை வரும். இதெல்லாம் நீங்கள் சமாளித்து தான் ஆகணும். கணவனோ மனைவியோ இருவருக்கும் சேர்த்து தான். கன்னிராசி மனைவியாக இருந்தால் கணவனால் பிரச்சனை, கன்னிராசி கணவனாக இருந்தால் மனைவியால் பிரச்சனை. பிரச்சனை இருக்க தான் செய்யும். ரெண்டும் ஒரு கடுமையான, எதுக்கு எடுத்தாலும் வே வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, குடும்பத்துலேயும் சரி, ஏதோ ஒரு வகையில் பிரச்சனையை எதையுமே நகர்த்த முடியாது. எதுக்கு எடுத்தாலும் கோவம் வரக்கூடிய ஒரு அமைப்பை புரட்டி போட்டு அப்படியே என்னடா பண்ணுறது அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு போய் விடக்கூடிய காலகட்டம் இது கன்னிராசிக்காரர்களுக்கு.
அதுவும் பிறந்த ஜாதக அமைப்படி ஆறு எட்டாம் தசா புத்திகள், சனியினுடைய தசையோ சனியினுடைய புத்தியோ உங்கள் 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 ராசிக்கு அவர் வந்து அஞ்சு ஆறு கூடையவர், அஞ்சுக்கு மூன்றில் மறைந்து ஐந்துக்கு இரண்டில் இருக்கிறார். அதாவது ஐந்துக்கு மூன்றில் மறைந்து ஆறுக்கு ஏழில் ஆறாம் பாவத்துக்கு இரண்டா இரண்டாம் இடத்துல சனி இருக்கிறார். அப்படிங்கிற நிலையில் செவ்வாயின் பார்வை எங்கே சனி கடுமையான கெடுபலன்களை செய்யக்கூடிய ஒரு அமைப்பை தாங்க முடியாத ஒரு சில பிரச்சனைகள்லாம் இப்போ கொடுக்கும். தாங்க முடியாத பிரச்சனைகள்லாம் கொடுக்கும். அதுவும் ஆறு எட்டு சனியினுடைய தசாபுத்தி, செவ்வாயினுடைய தசாபுத்தி, எட்டு கூட இந்த ராசிக்கு எட்டு குடையவன் செவ்வாய். அந்த சனியும் செவ்வாயும் நீங்கள் பிறந்த ஜாதக அமைப்பின்படி எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்து. எப்படி இருக்கிறது என்ன, கடுமையான பாவத்துவ அமைப்பில் இருப்பவர்களுக்கு கடுமையாக நடக்குங்க. கடுமையாக அப்பாவோட பிரச்சனை எல்லா இடத்துலையும் பிரச்சனை தான், எல்லா இடத்துலையும் பிரச்சனையாக நடந்தே தீரும். உங்களுக்கு தாங்க முடியாத ஒரு மன உளைச்சல், தாங்க முடியாத பிரச்சனை, என்னடா பண்ணுறது, எப்படா கடக்கிறது அப்படிங்கிற அளவுக்குலாம் கொண்டு போய் இப்போ விடும். இது இப்போ இந்த காலகட்டம். இன்னும் ஒன்றரை மாதத்துக்கு கிட்டத்தட்ட செவ்வாயினுடைய செவ்வாய் இந்த ராசியை கடக்கும் வரை. அதுக்கப்புறம் கொஞ்சம் சனியினுடைய பார்வையால் மட்டும் பிரச்சனைகள் இருக்கும். எல்லாம் அந்த ஒன்பதாம் பாவகம் ஏழாம் ம அதாவது மனைவி, தந்தை, தந்தை வழி சம்மந்தப்பட்டதெல்லாம், அம்மா வழி சம்மந்தப்பட்டதெல்லாம் உங்களுக்கு மொத்தமாக வந்து சேரும். நீங்கள் இதை அனுபவிச்சு தான் ஆகணும். எல்லாமே நடக்கும். பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு ஒரு அடி எடுத்து வச்சா நூறு அடி சறுக்கிற மாதிரி ஒரு சில பிரச்சனைகள்லாம் நடந்தே தீரும். அதை நீங்கள் தான் சமாளிச்சணும். கோபம் தேவையில்லாமல் வரதான் செய்யும். கோபம் கண்டிப்பாக வரும். செவ்வாய் ராசியில் செல்லும் பொழுது உடலை பாதிக்கக்கூடிய அளவுக்கு உடல் சனியும் பார்க்குது, செவ்வாயும் நிற்கிது. எந்த வித சுபக்கிரக தொடர்பும் இல்லை. கோச்சாரத்தில் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ இப்போது கோச்சாரத்தில் ஆறு எட்டு தசை ஆறு எட்டு தசாபுத்திகள் கடுமையான மோசமான நிலையில் தசாபுத்தி நடந்து இப்போ கோச்சாரத்தில் இந்த நிலையில் இருக்கும் கன்னிராசிக்காரங்க கடுமையாக பாதிக்கக்கூடிய அமைப்பு தான். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. ஒரு பௌர்ணமிக்கு நிலையில் பிறந்திருந்தால் சமாளிக்கும் நிலையில் இருக்கும். பௌர்ணமி நிலையில் பிறந்த ஜாதக அமைப்பின்படி பௌர்ணமி நிலையில் பிறந்த ஜாதகர்களுக்கு அதை தாக்கு பிடிக்கும் அளவுக்கு இருக்கும். ஆனால் பிரச்சனைகள் இருந்தே தீரும். இது வந்து அந்த பிரச்சனைகளை கடந்து போகக்கூடிய ஒரு காலகட்டம், நிதானமாக இருக்க வேண்டிய காலகட்டம். எதுலேயும் வந்து எடுத்தமா கவுத்தமான முடிவு எடுக்க முடியாது. எடுத்தால் போய் மாட்டிக்குவீங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு கஷ்டத்தை, ஒரு சிரமத்தை உடலுக்கு உடல் ரீதியாக உங்களுக்கு கொடுக்க கொடுக்கக்கூடிய அமைப்பு இப்போ சனியும் செவ்வாயும் செய்யும். செவ்வாயின் ஒரு ஒன்றரை மாதத்தில் நாற்பத்தஞ்சு நாளில் கடக்கும், ராசியை கடந்து விடும். இந்த நாற்பத்தஞ்சு நாள் கடுமையாக தான் இருக்கும். இப்போது உத்திரம் நான்காம் பாதத்தில் இருப்பவர்களுக்கு அடுத்தது முழு நட்சத்திரமான அஸ்த நட்சத்திரம். இது கிட்டத்தட்ட மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும். அது வரைக்கும் இந்த அமைப்பில் வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு வெளியே சொல்லலாம், அப்படி இருக்கும் இப்படி இருக்குன்னு. ஆனால் இது நடக்கும், நீங்கள் அனுபவிச்சே தெரிஞ்சுக்கலாம். இங்கே பாருங்கள், சனி அங்கே மீனத்தில் ஏழு டிகிரி இருபத்தி ரெண்டு பாகை உத்திரட்டாதி ரெண்டாம் பாதத்தில் நிற்கிது. உங்கள் அங்கே சார் போட்டிருக்கேன் பாருங்கள். அங்கே ரெண்டாம் பாதத்திலிருந்து பார்க்கும்போது இங்கே எத்தனாம் பாதத்தை பார்க்கும்? உத்திரம் முதல் மூன்று பாதங்கள், அங்கே புரட்டாதி ஒரு பாதம், முழு நட்சத்திரமாக சொந்த நட்சத்திரத்தில் சனி அங்கே நிற்கிது. அப்படிங்கிற நிலையில் ச உத்திரட்டாதி இரண்டாம் பாதத்திலிருந்து பார்க்கும் பொழுது இங்கே உத்திரம் நான்காம் பாதத்தை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறது. உத்திரத்து உத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க நான் நல்லா இருக்கேன்னு யாராவது இருந்தால் கமெண்ட் போடுங்க. எனக்கு வந்து ஏழாம் இடத்தால் பிரச்சனை இல்லை, அதாவது மனைவியால் பிரச்சனை இல்லை, கூட்டாளியால் பிரச்சனை இல்லை. இதில் கோச்சாரத்தில் உயிர் காரகத்துவங்களாலேயே பிரச்சனைகள் அதிகம் வரும். உயிர் கா ஏழாம் இடத்தினுடைய உயிர் காரகத்துவம் மனைவி, அதுக்கப்புறம் தான் கூட்டாளி, பங்காளி பங்காளி நண்ப நண்பர்கள் இவங்க எல்லாம் சம்மந்தப்பட்ட காரகத்துவத்தில் வரும். முதல் மனைவி. சனி மூணாம் பார் மூணாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்குது, உயிர் காரகத்துவம் தந்தை. பத்தாம் பார்வையாக ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்குது, உயிர் காரகத்துவம் அம்மா. அந்த அம்மா அம்மாவால் அதிக பாதிப்பு இல்லை அப்படிங்கிறதுக்கு காரணம் குரு குரு சுக்கிரனுடைய பார்வை இப்போ இருக்குது. சுக்கிரன் மாத கிரகம் வெளியே போயிடுவார், இருபத்தஞ்சி நாள் ஒரு மாதத்தில் போயிடுவார். ஆனால் குரு அங்கே தான் இருப்பார் ஒரு வருஷத்துக்கு. அப்படிங்கிற நிலையில் அம்மாவால் வந்த பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்கும். ஆனால் அப்பாவால் வரும் பிரச்சனைகளை தாங்க முடியாத அளவுக்கு இருக்கும். அது இப்போ இன்னும் ஒன்றரை மாதத்துக்கு உத்திரம் நான்காவது பாதமோ அஸ்தம் ஒன்றாவது பாதமோ ஒரு சனியினுடைய பார்வை எந்த அளவுக்கு அதனுடைய பார்க்கும் நேர் வலுக்கொண்ட நூறு சதவீத பார்வை ராசியை பார்க்குது. செவ்வாயின் பார்வையை வாங்கிய சனி செவ்வாய் ஏழாம் இடத்தை பார்க்குது, சனி ராசியை பார்க்குது. கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரு கடுமையான போராட்ட காலம். எது எடு எதுக்கு எடுத்தாலும் சந்தேகம், எதுக்கு எடுத்தாலும் பிரச்சனை, எதுக்கு எடுத்தாலும் சண்டை, அந்த மாதிரி ஒரு மனப்பிரச்சனையை உருவாக்கக்கூடிய காலகட்டம் இது. நான் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? சொல்லுங்கள் பார்க்கலாம். உத்திரம் நான்காம் பாதம், அஸ்தம் ஒன்றாம் பாதம். இன்னும் இது ஒரு எட்டு மாதம் ஒம்பது மாதத்தில் மாறும். அடுத்த குரு பயிற்சிக்கு பின்னாடி மாறிடும். அதுக்கு காரணம் குருவினுடைய பார்வை, உச்ச குருவின் பார்வை தன் வீட்டை தானே பார்ப்பார். அது வரைக்கும் இந்த ரெண்டு பாதத்தை இருக்கக்கூடிய உத்திரம் நான்காம் பாதம், அஸ்தம் ஒன்றாம் பாதம், அஸ்தம் ரெண்டாம் பாதம். அது இது இதில் உத்திரம் நான்காம் பாதத்தில் பாதிக்கப்படுபவர்களோட அஸ்த நட்சத்திரத்தை சனி பார்க்கும் காலம் இன்னும் கடுமையாக இருக்கும். அப்படிங்கிற நிலையில் இப்போது கன்னிராசிக்காரங்க எதுலேயும் நிதானம். தொழில் மாற்றம், தொழிலில் பிரச்சனை, வேலை செய்கிற இடத்துல இது வரைக்கும் நல்லா இருந்த பிரச்சனைலாம் அந்த தேவையில்லாமல் பிரச்சனையை உருவாக்கி நாமளே கெட்டு போயிடுவோம். ராசியில் செவ்வாய் நிற்கிது இல்லையா, தேவையில்லாத வாயை கொடுப்போம், ஏதோ ஒன்று பண்ணுவோம், அதனால் பிரச்சனை வரும். அதனால் வந்து நிறைய தொழிலில் வந்து ஒரு நல்ல நிலை இருக்காது. இப்போ இருக்கிறத அப்படியே அமைதியாக முடிஞ்ச வரைக்கும் போகணும். போக முடியாது தான். செவ்வாய் வந்து நிற்கும்போது சனியின் பார்வை வாங்கும்போது சும்மா இருக்க முடியுமா? தானாக தூண்டி விட்டுரும்ல. கிரகங்கள் தான் மனிதனை ஆளுகிறது அப்படிங்கிற கிரகத்தினுடைய ஒளிக்கதிர்கள் இப்போ ஸோ எட்டாம் இடத்து அதிபதியினுடைய ஒரு புத்தியோ அந்தரமோ நடக்குதுன்னா இப்போ கன்னிராசிக்கு கடுமையாக கோவம் வரும். இந்த லக்கணத்துக்கு மூணு எட்டு கூடிய செவ்வாய், மூணு எட்டு கூடிய செவ்வாய் அப்படிங்கிற நிலையில் ராசியில் நிற்கும்போது கன்னி ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் எந்த வகையிலும் நன்மையை செய்யாது, எந்த வகையிலும் நன்மையை செய்யாது. அப்படிங்கிற நிலையில் சனி செவ்வாயின் தொடர்பு இருக்கிற நிலையில் கடுமையான பாதிப்பு, கடுமையான மன உளைச்சல், எந்த இடத்துக்கும் போகும்பொழுது ஒரு முன் எச்சரிக்கை நடவடிக்கையாக இருக்கணும். நமக்கு ஒரு சில பிரச்சனைகள் நடக்க போகுதுன்னு தெரியுது, கோபம் வரதான் செய்யும், பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஏழாம் இடம் அடுத்தவர்களால் பிரச்சனை வரதான் செய்யும், அடுத்தவங்களால் பிரச்சனை வ வரதான் செய்யும். இந்த மாதிரி இந்த மாதிரி காலகட்டமெல்லாம் அப்படிங்கிற நிலையில் இந்த காலகட்டத்தை மெதுவாக நகர்த்தணும். சனியினுடைய அடுத்தது அஷ்டம சனி காலம் வரப்போகுது. ஆனால் இந்த ஏழு எட்டு மாதத்தில் இந்த உத்திரம் நான்காம் பாதம் அஸ்தம் ஒன்று ரெண்டாம் பாதங்களில் சனி கடக்க தோராயமாக மூன்றரை நான்கு மாதங்கள் ஆகு ஆகும்னு நமக்கு ஒரு நட்சத்திர பாதத்தை கடக்கிறதுக்கு ஒரு மூன்றரை டு நான்கு மாதங்கள் ஆகும். சனி கட சனியினுடைய பார்வை விலகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிற நிலையில் இன்னும் ஒரு அடுத்த மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் கன்னிராசியில் பிறந்த உத்திரம் அஸ்தம் ஒன்று ரெண்டு பாதங்கள் இதில் இருக்கிறவங்களுக்கு கடுமையான ஒரு மனப்போக்கு, ஒரு மனநிலையை உருவாக்கக்கூடிய அமைப்பை உடம்பு பாதிக்கும். உடம்பு பாதிக்கிறதுக்கு என்ன காரணம்? எல்லாம் பிரச்சனைகள் வரும். நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறதெல்லாம் த நமக்கு தெரியாமல் தானாக வந்து நிற்கும் முன்னாடி ஒதுங்கி போ. அதாவது நம்மளை கண்டு பயந்தாலும் கூட இப்போ போ போல்ட்டான்னு உங்களுக்கு என்ன செய்யும், அந்த எதிரிகள் வலுப்பெறுவார்கள். அதனால் பிரச்சனையை, தொழிலில் பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை, எங்கே போனாலும் பிரச்சனை சந்திக்கக்கூடிய காலகட்டம் கன்னிராசிக்காரர்களுக்கு கோச்சார ரீதியாக இது நடக்கும். இப்போ சனி செவ்வாயின் பார்வையை உங்களுடைய ராசியும், அதாவது நீங்களும் உங்கள் மனைவி மனைவி கணவன் மனைவி இருவருக்குமே இப்போ ஒரு போராட்டமான காலம். இதை கடந்து போகக்கூடிய அமைப்பில் ஒரு அளவுக்கு புரிந்து கொண்டு நடந்து கொள்ள நடந்து கொள்ளக்கூடிய அமைப்பில் இந்த காலகட்டத்தை கடந்து போகணும். எல்லாத்துக்கும் இப்படி நடக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அப்புறம் கன்னிராசியில் பிறந்தவங்க எல்லாத்துக்கும் நடக்குமா? நான் சொல்கிறேன், உத்திரம் நான்காம் பாதம், அஸ்தம் ஒன்று ரெண்டு பாதங்கள். இதுலேயும் பௌர்ணமி நிலையில் பிற பிறந்த ஜாதக அமைப்பில் பௌர்ணமி நிலையில் பிறந்தவங்க இதை சமாளிக்கும் நிலையில் இருப்பார்கள். என்ன பிரச்சனை? பிரச்சனை வரதான் செய்யும், நடக்கும் சம்பவங்களை மாற்ற முடியாது. ஆனால் அதை சமாளிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். நல்ல தசாபுத்திகள் நடக்குது, ஒரு யோக தசாபுத்திகள் நடக்குது அப்படிங்கிற நிலையில் ஒரு குடும்பாதிபதி, ஒன்பதாம் இடத்த அதிபதி, இந்த மாதிரி யோக தசைகள் நடக்கும் பொழுது கட்டுக்குள் இருக்கும், அதை சமாளிப்பார்கள். ஆனால் ஆறு எட்டு த ஆறு எட்டாம் அதிபதி தசை நடக்குது. ஆறு எட்டாம் அதிபதி சுபத்துவமாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் கஷ்டம் குறையும். ரெண்டு பேரும் பாபத்துவமாக இருந்தால் ஒரு ராகுவுடன் இணைந்து இதே போல் சனி செவ்வாயின் தொடர்பில் பிறந்த ஜாத அமைப்பிலிருந்து இப்போ தசா புத்தி அந்தரங்கள் நடந்ததுன்னா கடுமையான பாதிப்புகள் இருக்கும். எல்லாம் கிரகத்தினுடைய சுபத்துவ படிநிலையை பொறுத்து. கோச்சாரம் முப்பது சதவீதமாக இருந்தாலும் நடக்கூடிய தசாபுத்தியின் அடிப்படையில் அந்த காரக கெடுதல்கள், ஆதிபத்திய கெடுதல்கள் கண்டிப்பாக இருக்கும். இதில் பொதுவாக உங்களுக்கு புரியுதா என்னன்னு தெரியல, ஆதிபத்திய காரகத்துவ கெடுதல்ங்கிறது எல்லாத்துக்கும் புரிய போகிறதில்ல. ஆனால் உங்கள் ராசியை செவ்வாய் தொடர்பு கொண்டு இருக்கிறார், இது உங்களுக்கு நல்லா தெரியும். ராசிக்கு ஏழாம் இடமான கணவன் கணவன் மனைவி, இதான் ஒன்றாம் பாகமும் ஏழாம் பாகமும் கணவன் மனைவியை குறிக்கக்கூடியது. சனி செவ்வாயினை தொடர்பில் இருக்கிறது, சுபக்கிரக தொடர்பு இல்லை. இருவரும் சுபரின் வீட்டில் இருக்கிறார்கள், அவ்வளவுதான். மற்ற எந்தவித சுபக்கிரக தொடர்பும் இப்போ கோச்சாரத்தில் செவ்வாய்க்கு சனிக்கே இல்லை. அப்படிங்கிற நிலையில் இப்போ கடுமையான போராட்டமான காலம். உத்தர நான்காம் பாதம், அஸ்தம் ஒன்று ரெண்டு பாதங்களுக்கு நடக்கும். அந்த ராசி சனியினுடைய பார்வை எந்த அளவுக்கு பரவி இருக்கிறதோ ஒம்பது நட்சத்திர பாதங்களை உள்ளடக்கிய கன்னிராசியில் உத்திரம் இரண்டாம் பாதத்திலிருந்து, அதாவது உத்திரட்டாதி இரண்டாம் பாதத்திலிருந்து சனி பார்க்கும் பார்வை நம்ம நேரில் போய் பார்க்க முடியுமா? முடியாது. அந்த பார்வையினுடைய அந்த பார்வையினுடைய தூரம் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த நட்சத்திரக்கார அந்த நட்சத்திர பாதம் பூரா பாதிக்கும். சூரியனுடைய காரகத்துவங்கள் பாதிக்கும். உத்திரம் சூரியனுக்குடையது. சூரியன் சம்பந்தப்பட்ட அரசாங்கம், அதிகாரம், அதாவது ஒரு மின்சார மின்சாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சொந்த தொழிலில் ஒரு முதலாளியாக இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சனியினுடைய பார்வை கெடுக்கும். சனி அங்கே நட்ச சூரியனுடைய நட்சத்திரத்தை தான் அது பார்த்துக்கிட்டு இருக்கு. அப்படிங்கிற நிலையில் சொந்த நட்சத்திரத்திலிருந்து சூரியனோட நட்சத்திரத்தை ராசியில் புதன், அதாவது கன்னி ராசியில் இருக்கிற உத்திரம் நட்சத்திரத்தை பார்த்து கொண்டு இருக்கிறது. அப்படிங்கிற நிலையில் அதன் வழியாக நிறைய பிரச்சனைகளை கொடுக்க தான் செய்யும் கோச்சார ரீதியாக. இது தாக்கு பிடிப்புமா தாக்கு பிடிப்பான லக்னாதிபதியினுடைய லக்கணம் லக்னாதிபதியினுடைய வலுவை பொறுத்தது. பிறந்த ஜாதகத்தில் லக்கணம் லக்னம் வலுவாக இருக்கார், எதையும் சாதாரணமாக சமாளிக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆனால் சம்பவங்கள் நடக்கும். சம்பவங்கள் நடக்கிறத மாற்ற முடியாது, அது பர்சன்டேஜ் நடக்கும். லக்கணம் பாதிச்சிருக்கா, லக்னாதிபதி பாதிச்சிருக்கா அப்படிங்கிற நிலையில் தாக்கு பிடிக்கக்கூடிய நிலையில் இருக்கா, இப்போ கொடுக்கும். சனியும் செவ்வாயின் பார்வை இருவருக்கும் பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவுகள் எல்லாமே இப்போ நடக்கக்கூடிய காலகட்டம். இதை தாக்கு பிடிக்கிற அளவுக்கு யாருக்கு வலு இருக்குது அப்படிங்கிறது, இருவருக்குள்ள கணவன் மனைவிக்குள்ளே யாருக்கு வலுவாக இருக்குது, இதை சமாளித்து தா போகக்கூடிய அமைப்பு இருக்கா அப்படிங்கிற நிலையை லக்கணம் லக்னாதிபதியை பொறுத்தது. ஆனால் கோச்சாரத்தில் கன்னிராசிக்காரங்க இப்போ இருக்கிற நிலையில் எதையும் விட்டு கொடுத்து செல்வது, எவ்வளோ கோபம் வந்தாலும் கொஞ்சம் கட்டுக்குள் வைக்கும் ஒரு மனப்பக்குவத்துக்கு வருவது. இதெல்லாம் இப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொண்டாந்து வச்சுக்கணும். ஒரு நார்மலாக செய்கிற மாதிரிலாம் இப்போ செய்ய முடியாது. அதனால் கன்னிராசிக்காரங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அடுத்த குரு பெயர்ச்சி ஆகும் வரை இந்த ரெண்டு மூணு நட்சத்திர பாதங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளை சந்தித்து தான் ஆகணும் அப்படிங்கிற மனசில் அப்படி மனசில் ஒரு ஒரு இடத்தையும் கடக்கும் பொழுது நீங்கள் நினச்சிக்கிட்டு கொஞ்சம் பக்குவமாக நடந்து கொண்டால் இதுவும் ஒரு நாள் மாறும் காலம் வரும் இல்லையா? எதுவும் எதுவும் சில காலம், எதுவும் சில காலம். இதை வந்து மனசில் வந்து கன்னிராசிக்காரங்க மனதில் நிறுத்தி இந்த காலத்தை கடக்கக்கூடிய அமைப்பை நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக மனசில் கொண்டாந்து நிறுத்திக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மேலே மாறும், குருவின் பார்வையால் மாறும். வாழ்த்துக்கள்.